ஈரான் அரசாங்கம் இருநூற்றி ஐம்பது மில்லியன் டொலர் கடனாக நமது நாடு அந்த கடனை திருப்பி கொடுப்பதற்கு ஒரு தசாப்தங்களுக்கு மேலாக போயிருக்கிறது இன்னும் கொடுக்க முடியவில்லை முஸ்பாதி சொந்தங்களுக்கு வணக்கம் இந்த எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மோதிக்கொண்ட கொண்ட ஒரு சம்பவம் ஒன்று நம்பிட்டு இருக்கிறது முழு தெரியும் ஈரான் இஸ்ரேல் யுத்தம் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது அந்த வகையில் இஸ்ரேல் ஈரான் இரு நாடுகளும் தங்களுடைய பலத்தை காட்டுவதற்காக தொடர்ந்தும் களத்திலே பல விடயங்களை செய்த வண்ணம் இருக்கின்றார்கள் அதில் வைக்கப்படுற மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பல நாடுகள் ஈரான் பக்கமாக சார்ந்து நிற்கவில்லை என்பதுதான் வைக்கப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டாக இருக்கின்றது அந்த வகையில் ரிசாத் பதூதீன் அவர்களும் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார் அதாவது ஈரானுக்காக இலங்கை இன்னும் குரல் கொடுக்கவில்லை ஆனால் எரிபொருள் தட்டுப்பாடு எரிவாயு தட்டுப்பாடு ஏற்பட்ட காலத்தில் ஈரான் மிக பெருந்தொகையான பணத்தை எந்த ஒரு ஆவணங்களும் இல்லாமல் கொடுத்திருந்தது அந்த பணத்தை இன்று வரையிலும் இந்த அரசாங்கம் கட்டி கொண்டு தான் இருக்கின்றது அந்த நன்றிக்கடனுக்காவது ஈரான் பக்கம் சார்ந்து கதைத்திருக்க வேண்டும் ஈரானுக்கு சார்பான சில விடயங்களை பேசி வேண்டும் அதாவது வந்து இப்பையும் ஈரானில் கொத்து கொத்தாக மக்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள் அதை பற்றி இந்த அரசாங்கம் எதுவுமே பேசவில்லை என்று ரிசாத் பதுதீன் அவர்கள் பேசிய பிறகு தன்மேல் குற்றச்சாட்டு வைத்த ஆதம்பாபா எம்பியையும் விமர்சித்திருந்தார் இதன் என்போது எழுந்திருந்த ஆதம்பாபா எம்பி தன்பக்க நியாயங்களை கதைத்திருந்தார் அதாவது வந்து தான் தேசிய ஊடாக வந்திருந்தாலும் தனக்கு பெருந்தொகையான மக்கள் வாக்களித்திருந்தனர் அதால்தான் தான் இப்பையும் இங்கே நின்று பேசுகிறேன் மக்களிட ஆதரவு தனக்கு எப்பயுமே இருக்குது என்ற பொருள்பட ஆதம்பாபா அவர்கள் கூறியிருந்தார் அப்படியாக சடை சபையில் செல சிலப்பே ஏற்பட்டிருந்தது பிறகு இது தொடர்பாக சபாநாயகர் அவர்கள் இடையில குறுக்கிட்டு இந்த விடயத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருந்தார் அதற்கு பிறகு ரிசாத் பதவதி பேசுகின்ற பொழுது அவருடைய நேரம் விட்டிருந்த குறிப்பிடுகின்ற பொழுது ரிசாத் பதுகுதியின் அவர்கள் சொல்லியிருந்தார் தனக்கு நேரம் முடியவில்லை அவருக்கு வழங்க தன்னுடைய நேரத்தில் வழங்கப்பட்டது என்ற வழங்கப்பட்டிருக்கின்றவர்களோட பேசியிருந்தார் இருந்தாலும் கூட அவருக்கு பேச ஓரளவு நேரம் வழங்கப்பட்டு பின்னர் இந்த விடயம் சுமூகத்துக்கு கொண்டு வரப்பட்டது அது தொடர்பான காணொலியாகத்தான் இது இருக்கப்போது வாங்க காணொலிக்குள்ளே போகலாம் ஈரானுடைய இந்த பாதிப்பு குறிப்பாக இஸ்ரேலுடைய அடாவடித்தனத்தினால் ஈரானின் மீது மிக மோசமான தாக்குதலை இஸ்ரேவில் செய்த பிறகு இந்து உலக சந்தை எல்லா விதத்திலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக நம்மை போன்ற நாடுகள் மிகவும் ஒரு எதிர்காலம் எவ்வாறு போகுமோ என்ற ஒரு பரிதாபகரமான நிலையும் ஒரு ஆபத்தான நிலையும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது இந்த வேளையிலே உலக நாடுகளெல்லாம் இஸ்ரேலுடைய அடாவடித்தனத்தை கண்மூடித்தனமான தான்டோன்றித்தனமான தாக்குதலை கண்டித்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த நாடு இலங்கை அரசாங்கம் குறிப்பாக வெளிநாட்டு அமைச்சு மிக சிறுபுள்ளைத்தனமான அதாவது ஒரு அறிக்கையை விட்டு ஏதோ இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே உள்ள ஒரு பிரச்சினையைப் போல இரண்டு நாடுகளையும் இந்த பிரச்சனையை நாங்கள் அவதானம் செலுத்துகிறோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார் இந்த நாட்டிலே எனக்கு ஞாபகம் இருக்கிறது பலஸ்தீன் சம்பந்தமான ஒரு விடயத்திலே மங்கள சமரசீ சமரவீர் அவர்கள் அமைச்சராக இருந்த பொழுது அவர் பலஸ்தீனத்துக்கு எதிரான ஒரு முடிவை எடுத்துவிட்டார் என்பதற்காக அன்றிருந்த ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ அவர்கள் அமைச்சு பதவியிலிருந்து நீக்கிறார் எனவே வெளிநாட்டு அமைச்சு என்பது தன்றொழுத்தனமாக தனியாக செயல்படுகின்ற ஒன்று அல்ல அவ்வாறு அவர்கள் செயல்படுகிறார்கள் என்றால் அதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது இந்த நாட்டிலே யுத்தம் முடிந்த பிறகு எண்ணெய் இல்லாமல் எண்ணெய் வாங்குவதற்கு பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அந்த காலத்திலே ஈரான் அரசாங்கம் ஐம்பது மில்லியன் டாலர் கடனாக ஒரு அக்ரிமெண்ட்டும் இல்லாமல் கடனாக இந்த நாட்டுக்கு வழங்கிய வரலாறு இருக்கிறது அதை இந்த நாடு நமது நாடு அந்த கடனை திருப்பி கொடுப்பதற்கு ஒரு தசாப்தங்களுக்கு மேலாக போயிருக்கிறது இன்னும் கொடுத்து முடியவில்லை ஒவ்வொரு மாதமும் அஞ்சு மில்லியன் டாலர் கட்டப்ப தற்பொழுதுதான் கொடுத்து கொண்டு வருகிறார்கள் அந்த கடனை அடைப்பதற்காக இது அவ்வாறு உதவி செய்த ஒரு நாடு இன்று அநியாயமாக கொடுமைக்கார இந்த இஸ்ரேலர்களால் தாக்கப்பட்டு கொண்டிருந்த பொழுது தாக்கப்பட்ட பொழுது தனக்கு ஏற்பட்ட அந்த அடிக்கு பிறகுதான் அவர்கள் பதில் தாக்குதலை தங்களுடைய பாதுகாப்பாக பாதுகாப்புக்காக செய்தார்கள் எனவே இந்த இஸ்ரேலுடைய இந்த மோசமான தாண்டோடித்தனமான வேலை எதிர்க்கின்ற சக்தி இந்த அரசுக்கு இல்லை என்றால் அது தவறு என்று சொல்லுகின்ற அந்த நிலை இந்த அரசுக்கு வரவில்லை என்றால் யாருக்கு இவர்கள் பயப்படுகிறார்கள் எதிர்கட்சியிலே இருக்கின்ற பொழுது எவ்வளவு வேகமாக பேசியவர்கள் இவ்வாறான பிரச்சனைகளை முன்வைத்தவர்கள் இன்று நூற்றி ஐம்பத்தொன்பது பேரோடு இருந்து கொண்டு என்று இவ்வாறான ஒரு மோசமான செயலை செய்திருக்கின்ற இஸ்லாமியுடைய இந்த ஈழ செயலை பிழை என்று சுட்டி காட்டுகின்ற அளவுக்கு தவறு என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த வெளிநாட்டு அமைச்சுக்கோ இந்த அரசுக்கோ முடியவில்லை என்றால் அது நியாயமா என்று நான் கேட்கிறேன் எனக்கு முன்னர் பேசினார் ஆதம்பாவா இந்த ஊரிலே சபை தவறு நடந்ததாக அந்த சபையிலே தவறு நடந்திருந்தால் அந்த மக்கள் அந்த ஊரை சேர்ந்த முன்னாள் தவிசாளரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்க மாட்டார்கள் ஆதம்பாபா அவர்களால் பாராளுமன்றத்துக்கு மக்கள் தோற்கடித்தார்கள் பட்டியல் ஊடாகத்தான் இங்கு வந்திருக்கிறார் எனவே ஒருவரின் மீது குற்றச்சாட்டுக்களை வைப்பதற்கு முன்னர் தவறுகளை சரியாக போய் சொல்லுங்கள் சொல்ல வேண்டிய சொல்லுங்கள் அதை விட்டுவிட்டு ஈரானிலே மக்கள் செத்துக்கொண்டு அழிந்து கொண்டிருக்கின்ற பொழுதோ இஸ்ரேல் இந்த அநாகரிகத்தை செய்து கொண்டிருக்கின்ற பொழுதோ இங்கு ஏதோ ஒரு விவாதம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதோ இங்கே நீங்கள் ஒருவரை ஒருவரின் மீது அதாவது குறிவைத்து ஒருவரை மானபங்கப்படுத்துவதற்கு இந்த சபையை தொடர்ந்து பயன்படுத்தீங்களாக இருந்தால் இதை பார்லமெண்ட் உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் கூறுவது போன்று உண்மையில் நான் அம்பாறை மாவட்ட மக்களினால் இருபத்தி நாலாயிரம் வாக்குகளினால் பெற்றும் நான் தோற்கடிக்கப்பட்டேன் என்று கூறிய தேசிய பட்டியல் வழங்க தேசிய பட்டியல் கௌரவம் வழங்கப்பட்டது முஸ்லிம் மக்களுக்கு මක්ල ද ච න ල රක ර මන්තතුම ි so uh hai, gaslight, no Stand ිේ නිහල ේශ පට රුම බදලනකොරින් මහාවේ නකුරුවද කලිග. අ බෑරු මන්තේතුමා මන්තේතුමාගේ නකේලා අමි ේෂනයක්ක කරයි ේතුමට අනිවාතවට ස්ට හරි. ම කිව්වත් මේ ඔබතුමාගේ සාජය මන්සේ තුමාලා අදර විශෂම ඔබන්නව හරරින්න කට්ටිය හම වෙලාම කතතාහන්න ඔබතුමා විශෂම නමත් කිවවාන කතා වෙදි ඒ දේනිසා තුමක් මකල වේචනයක් කරේ තුමට කොහමත තිත් එ සනී ගොඩ සන ආදහස්සක් වන්න කැටියෙන්.

அதாவது இந்த நாட்டில் இருக்கின்ற முஸ்லீம் மக்களை ஏமாற்றுவதற்கான நடவடிக்கைகள் பார்க்கின்றோம் இவங்கள் பேசுகின்ற விடயம் அந்த நாட்டு மக்கள் இருக்கின்ற இருக்கின்ற அந்த நாட்டு மக்களுடைய பெற்றுக் கொள்வதற்காக இவர்கள் இங்கு அரசியல் செய்கிறார்கள் என்றுதான் நான் வருகின்றேன் இவர்கள் ஆரம்பத்திலே எப்படி இருந்தார்கள் இப்போது எப்படி இருக்கிறார் என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள் இவர்கள் சொல்லப்படுகிறது மன்னாரில் இருந்து எவ்வாறு வந்தார்கள் இப்போது எப்படி இருக்கிறார்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அதைத்தான் நாங்களும் குருவரும் கத்தகரம் சொல்லி சொல்லி தான் வாக்கு கேட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்டு தேசியப்பட்டில் ஊடாக இங்கு வந்துவிட்டு இவ்வாறு பேசுவதிலே என்ன நியாயம் இருக்குது என்று கேட்கட்டோம் எனவே இந்த சபையிலே நான் நிறைய பேச விஷயங்களை சொல்ல வந்தேன் இந்த மோசமான ஒரு நிலையில் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு தார்மிக பொறுப்பிருக்கு தபோதுமாய் காலெடுத்து தான் வினாடி ஐ தீ என்ன யார்கிட்ட தொண்ணா வினாடி துணா கபத்து மகேவேலாவது வினா வினாடியா கெடினா வினாடிதே காய் නතුම ගත්තන වි නාරි දෙකට වැඩිය මගේ වෙලාවා නෑ ඔපතුමාන් නමක් පාවිච්චි කරනේ ඒක ම මගේ වෙලාවට අඩු කරන. නැතුව අමල කරලත්ට බැනි හනද මේක ඒ අ කතාවනේ පැවත්තුයි ඔඉන්ඩෝ පෝටන් නෑ ේ. எனவே மிக மோசமான மோசமான இந்த அதாவது இஸ்ரேலுடைய செயல்பாட்டை வன்மையாக கண்டிக்கிறோம் அதேபோல அமெரிக்காவுடைய அடாவடித்தனம் ட்ரம்ப்புடைய அடாவடித்தனம் அதற்கு அஞ்சி நீங்கள் நியாயத்தை பேசுகின்ற நாடாக அல்லாமல் நீங்கள் அவ்வாறான மோசமானவர்களுக்கு துணை போகின்ற நாடாக இருக்காதீர்கள் என்று இந்த அரசாங்கத்திடத்தில் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம் அதே போல தான் கல்பட்டியிலே பிரதேச சபை தேர்தல் நேற்று முன் அதாவது சபை அமைக்கின்ற பொழுது எமது அகில இலங்கை மக்கள் காங்கிரசை சேர்ந்த சவுத் ஆசிக் அதிகபட்ச ஆதரவோடு ஒரு நிலை அறிந்து அதாவது அவருக்கு ஆதரவாக இருந்த ஒரு உறுப்பினரை அதற்கு முதல் நாள் போய் கடத்தி கொண்டு வந்து வைத்து கொண்டு அவரை வாக்களிக்கப்படாமல் சதி செய்த ஒரு சதி நடந்திருக்கிறது எனவே அந்த சதிக்கு பின்னால் அங்கு ஒரு வாக்கு வித்தியாசத்திலே அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்றாலும் நாங்கள் இதை நான் நிறைய நேரம் பேசி நான் வீணடிக்க விரும்பவில்லை அந்த விஷயத்தில் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி